நம்ம மதுரை பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே அம்மா அப்பா மாதிரி யாரை நினைப்போம்? நம்ம சொக்கரையும் மீனாட்சியும் நினைப்போம். ஏன்னா மீனாட்சியினுடைய அப்பா இருந்தார் யாரு? மலையத்துவச்ச பாண்டிய மன்னன். நம்ம மீனாட்சியினுடைய தந்தையான மலையத்துவச்ச பாண்டிய மன்னனுக்கும் அவருடைய மனைவியான காஞ்சன மாலைக்கும் நீண்ட ஆண்டுகளாக குழந்தை கிடையாது. அப்ப குழந்தை இல்லை அப்படின்னோன்னு அவங்க பெரியவங்களுடைய யோசனையெல்லாம் கேட்டு, இப்படி நீண்ட ஆண்டுகளாக எங்களுக்கு குழந்தை கிடையாது, ஏன் இந்த மலையத்துவச்ச பாண்டிய மன்னனுக்கு பிறகு இந்த மதுரை ஆளும் சக்தி யாருக்கும் வந்து இல்லை, அப்போ வாரிசு தானே ஆள முடியும் அப்படின்னும் போது சரின்னு சொல்லி பெரியவங்களுடைய யோசனையை கேட்டு யாகம் நடத்தினாங்க. பொதுவாக குழந்தை இல்லை அப்படின்னு யாகம் நடத்தினோம்னா புத்திரகாமேஸ்வரி யாகம் தான் நடத்துவாங்க. ஆனால் மலையத்துவச்ச பாண்டிய மன்னனுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்த யோசனை என்னன்னா அஸ்வமேத யாகம் நடத்த சொன்னாங்க. அப்ப அஸ்வமேத யாகம் அப்படின்றது 99 யாகம் நடத்தினார். 99 அஸ்வமேத யாகம் நடத்தினார். 100வது அஸ்வமேத யாகம் நடத்துறவங்களுக்கு இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்றது சாஸ்திரம். அப்ப உடனே 99 யாகம் முடித்த உடனே நேரடியாக இந்திரன் நம்முடைய மதுரை பாண்டிய மன்னனுக்கு காட்சி கொடுத்து என்ன சொன்னார்? ஏங்க அஸ்வமேத யாகம் நடத்தினா குழந்தை பிறக்காது, அதனால புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்துங்க அப்படின்னு சொன்னாரா. அப்படி சொல்லும் போது மீண்டும் புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினாங்க. ஏன் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியாதா புத்திரகாமேஸ்வரி யாகம் நடத்தினா தான் குழந்தை பிறக்கும்னு? அப்புறம் ஏன் அஸ்வமேத யாகம் நடத்த சொன்னாங்க அப்படின்னா, யாருக்கு ஒரு தெய்வமே குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்னா சாதாரணமா ஒரு புத்திரகாமேஸ்வரி யாகம் நடத்தினா தெய்வம் குழந்தையாக பிறக்காது. அதனாலதான் மதுரையில நம்ம அம்மா மீனாட்சியே வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்றதுக்காக அஸ்வமேத யாகம் பெரியவங்க நடத்த சொன்னாங்க. அதே மாதிரியே நடத்திய பிறகு என்ன ஆனது அப்படின்னா, அந்த 99 யாகம் முடித்து 100வது யாகமாக அங்கே புத்திரகாமேஸ்வரி யாகம் நடத்தினாங்க. அந்த யாகத்திலிருந்து 3 வயது பெண் குழந்தை அப்படி வந்ததான். அப்படி 3 வயது பெண் குழந்தை வந்தது அப்படின்னா எல்லா பெண் குழந்தைகளுக்குமே எத்தனை தனம் இருக்கும்? தனம்னா கொங்கை இருக்கும் அப்படின்னா 2 மார்பு தான் எல்லா பெண் குழந்தைக்குமே இருக்கும். ஆனா அந்த பாண்டியம்மன் மன்னன் நடத்தின யாக குண்டத்திலிருந்து வந்த அந்த பெண் குழந்தைக்கு மட்டும் 3 மார்பு இருந்தது. அப்ப பாண்டிய மன்னர் வருத்தப்பட்டார், என்னங்க இது, எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்குமே 2 மார்பு தானே இருக்கும், மனிதனுடைய இயல்பு அதுதானே, ஆனா என்னோட மகளுக்கு மட்டும் 3 மார்பு இருக்கே அப்படின்னு வருத்தப்படும் போது அப்ப அங்க அசரீதி கேட்டதான், பாண்டிய மன்னா வருத்தப்படாத, உன் மக சாதாரண பெண் குழந்தை கிடையாது, பார்வதியே மதுரையிலே தடாதகை என்ற மீனாட்சியாக அவதரித்திருக்கிறாள். அப்படி இருக்கும்போது எல்லா பெண்கள் மாதிரி அவங்களுடைய உடல் அமைப்பு கிடையாது, அதனாலதான் அந்த அம்மாவுக்கு 3 கொங்கை இருக்கு. உன் மக பல ஆண்களை வந்து வெல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு வீரமுள்ள பெண்ணாக வளர போறா. ஆனா இவ யாரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளோ, யாரை பார்த்து முதல் முதல்ல வெக்கப்படுறாளோ அவனை பார்க்கும்போது இவளுடைய ஒரு கொங்கை மறையும் அப்படின்னு அசரீதியா கேட்டதா. அதன்படியே நம்ம அம்மா மீனாட்சி வளர்ந்தாங்க. வளர்ந்தவங்க எல்லா பயிற்சியும் கத்துக்கிட்டாங்க. அத்தனை ஆண்களுக்கும் மேலாக அனைத்து சாஸ்திரத்தையும் கத்துக்கிட்டாங்க. எல்லா திக்குக்கும் போனாங்க. வருணனை வென்றாங்க, அக்னியை வென்றாங்க, வாயுவை வென்றாங்க. ஒவ்வொரு திக்குக்கும் வென்று இறுதியாக என்ன பண்ணாங்கன்னா கைலைக்கு போனாங்க. கைலைக்கு போய் சிவனை பார்த்த உடனே என்ன ஆனது? அந்த அம்மாவினுடைய மூன்று கொங்கையிலிருந்து ஒரு கொங்கை மறைந்தது. அப்பதான் வெக்கப்பட்டாங்க. அப்ப சொக்கருக்கும் மீனாட்சிக்கு திருமணம் அப்படின்றது நிச்சயிக்கப்பட்டது. அப்படி சொக்கரும் மீனாட்சியும் ஆண்ட இந்த மதுரையில நம்ம எல்லாரும் வாழ்றோம் அப்படின்றது மிகப்பெரிய பெருமை. ஏன்னா இப்ப பிறக்கக்கூடிய அனைத்து நதிகளுமே கடலிலே போய் சங்கமிக்கும். ஆனா நம்ம மதுரையில ஓடக்கூடிய வைகை ஆறு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது. நம்மள மாதிரி அதுவும் கொஞ்சம் ரோசமானது. ஏன் அப்படின்னு கேட்டா, பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து நிறைய பொருள் வந்தது. எல்லாத்தையும் தேவர்களும் தெய்வங்களும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா முத முதல்ல பாற்கடலை கடையும் போது உள்ள இருந்தது வந்து என்ன அப்படின்னா, வலி தாங்க முடியாம அந்த வாசுகி பாம்பு விஷத்தை கக்கி அந்த கடல்ல சேர்ந்து வந்தது ஆழகால விஷம் அப்படின்ற விஷம், ரொம்ப கொடுமையான விஷம். அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்டவர் யாரு? சிவபெருமான். இந்த கைலை அப்படின்ற சொல்லக்கூடிய நதி எப்படி உருவாச்சு? சொக்கருக்கு மீனாட்சிக்கு திருமணம் நடக்கும் போது நிறைய உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு. அப்ப மீனாட்சி அம்மா சொக்கரை பார்த்து கேட்டாங்களா, ஏங்க எங்க வீட்டுல இவ்வளவு உணவுப் பொருள் எல்லாம் மதுரையில நாங்க நிறைய குமிச்சு வச்சிருக்கோம், உங்க வீட்டுல இருந்து எம்பிட்டு பேர் வருவாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது பார்த்தாரு சொக்கரு, என் வீட்டுல இருந்து வர்ற ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் நீ வயிறு நிறைய சோறு போட்டு அனுப்பி வை பாப்போம்ட்டார். அப்ப குண்டோதரன் அப்படின்னு ஒருத்தன் ஆளு, பயங்கரமா தடாத்திரமான ஆளு. அந்த குண்டோதரனை அனுப்பி விட்டோன்னே இவர் வந்தாரு. மீனாட்சி அம்மா வீட்டுல இருந்த சோறு குழம்பு அரிசி பருப்பு அண்டா உண்டா அத்தனையும் தூக்கி போட்டு முழுங்கினார். பசி அடங்கல. தண்ணி குடிச்சு பார்த்தாரு, தண்ணியும் பத்தல. தண்ணி தண்ணின்னு வந்தாரு. அப்ப வந்தாரு சொக்கரு சிவன், வைடா கையன்னார். அப்படி வைகை அப்படின்னு சொல்லி ஆறு உருவானதுனாலதான் நம்ம ஆத்துக்கே வைகை ஆறு அப்படின்னு சொல்லி பேர் வந்ததா. நன்றி. அப்படிப்பட்ட இந்த வைகை ஆறு இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பத்துல சொன்னேன்ல, எல்லா நதியும் போய் கடல்ல சங்கமிக்கும். ஆனா கடலில் சங்கமிக்காத நதி எது அப்படின்னா வைகை ஆறு. அப்படின்னா ஏன்? சிவனால் உருவான ஆறு. அந்த சிவனுக்கு விஷத்தை கொடுத்த கடலு. அப்ப என்னைய உருவாக்கிய அந்த சிவனுக்கு விஷத்தை கொடுத்த கடல்ல போய் நான் கலக்க மாட்டேன் அப்படின்னு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்மாயோட தான் போய் கலக்கும். நேரடியா கடல்ல போய் கலக்காது. அதனாலதான் நாறு இட பாகருக்கு நஞ்சை கலந்தளித்திட்ட வாரி இடம் போகா வைகை. வாரினா கடலு, அந்த கடலுக்கு போகாத வைகை அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்துக்கே ஒரு பெரிய பெருமை உண்டு.